ஆன் பண்ணியாச்சு.
வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா அளவு ரோட்டில் நத்த ரோட்டில் தான் இருக்கிறோம். தம்பி கடைக்கு தான் வந்து முங்கு கடைக்கு. ஒரு அருமையான விவசாயி. ஏ கிட்டத்தில் வாப்பா, அப்படியே எப்படி வெட்டுறாப்புல பஸ் வருது ஓரம் வந்துங்களா. அருமையான விவசாயி தம்பி. ஒரு மரம் ஏறி இறங்குறது எவ்வளோ சிரமம்னு உங்களுக்கு தெரியுமா தம்பி? மூணு மூங்கு எவ்வளோ? உண்டி சத்த வேலை எவ்வளோ?
மூணு இருபது ரூபா.
மூணு மூங்கு இருபது ரூபாயா? ஆனால் உண்மையிலேயே மரம் ஏறி இறங்குறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா நண்பர்களே? பாவம் தம்பி அசராமல் வெற்றியா முங்கு. அப்படி ப்ரெஸ் ஆனுக்கு ஒரு முங்கு கொடுங்க, அப்படி கொடுங்க, அப்படி கிட்டத்தில் வந்து எடுங்க.
பேசிக்கலாம்.
அருமையான டேஸ்ட் தம்பி. வெட்டுற அடைய வேற லெவலு. வரேன் முரட்டானா இருக்கேன் அப்பா. ஆடு பார்க்கத்தே டம்மியா இருக்கேன், ஆனால் ஒரு முரட்டாடு. அடடா
இரு, நான் பேசிட்டு சொல்றேன்.
அடடா, முங்கு சாப்பிட்டா அவங்க இந்த வெயிலுக்கு அவ்வளோ நல்லது நண்பர்களா. தம்பி முங்கு காமிங்க பாரியா, நல்லா எடு கிட்டது வாயா. ம் அப்படி வாடியா தம்பி, கிட்டது அடியா, இங்கே எனி அடியா. ஆ ம் மூணு முங்கு இருபது ரூபா போதும். மரம் ஏறலாம் ரொம்ப சிரமம் தம்பி. ஏன் தம்பி ரொம்ப கஷ்டம் பாவம்.
ஆமாண்ணே.
நண்பர்களே, விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ரோட்டில் போ <clears throat> நிறைய பேர் போக வரீங்க, பார்த்துட்டு முங்கு வாங்கி சாப்பிட்டு ருசிச்சுட்டு தம்பிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போங்க நண்பர்களே. சும்மா பார்த்தா போனோம்னா இருக்காதீங்க. இருபது ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு ஒருத்தான முங்கு இது. தம்பி ஏன் கவனிங்க, ஒன்று புளி. ஓகே, ஒன்று புளி. Thank you. Okay
ஆ சரிண்ணே.
okay நண்பர்களே, பாப்பா.